ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோங்க. இன்றைக்கி என்ன ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம்னா வெந்தயக்கீரை வச்சு பண்ண போகிறோங்க. வெந்தயக்கீரை வச்சு இன்றைக்கி கட்லெட் பண்ண போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் கட்லெட் வந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு பூரா போட்டு அரைச்சிங்கன்னா வடை மாதிரி சுடலாங்க. எந்த கீரையிலனாலும் பண்ணலாம். வெந்தயக்கீரையில் தான் பண்ணலாம். நான் வெந்தயக்கீரையில் பண்ணேன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடலை மாவு வச்சு பண்ண போகிறேன் டிஃப்ரெண்ட்டாட்டு கட்லெட் வந்து. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டயத்தில் டெய்லி வடை பஜ்ஜி இந்த மாதிரி பண்ணி சாப்பிடாம டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரையை வந்து சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ணணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து ஒரு கட்டு 25 ரூபாங்க. மும்பையிலலாம் 10 ரூபா ஒரு கட்டு. சில நேரம் 5 ரூபாய்க்கும் விற்பான். ரொம்ப நல்லாயிருக்கும் வெந்தயக்கீரை வந்து. அங்கே பாலாக்கீரை, வெந்தயக்கீரை எல்லா கீரையுமே நல்லா கிடைக்குங்க. தாதர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஒரு கட்டு 5 ரூபாய்க்கு வாங்கலாம். இது ஒரு கட்டு 25 ரூபா. ஒரு கைப்பிடி அளவு தான் இருக்குது 25 ரூபாய்க்கு. கீரை ரொம்ப காம்பாக ஏதைங்க, கொஞ்சம் இலையை எடுத்துக்கோங்க. ரொம்ப காம்பாக போட்டிங்கன்னா குச்சி குச்சியாக இருக்குங்க. அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வெறும் கீரையாக தான் எடுத்திருக்கேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் கழுவி வச்சுட்டேங்க. கழுவி வச்சு தண்ணி இருக்க வச்சுட்டேன். அந்த சல்லடையில் வச்சு ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணது நம்ம சல்லடையில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய கீரையாக இருந்ததுன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கீரையை கட் பண்ணியாச்சு. சூப்பராக பொடிசாக கட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 2 வெங்காயம் எடுத்துருக்காங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க. 2 மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம நீள சைஸில் கட் பண்ணிடணும். குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் நீள சைஸில் கட் பண்ணி உறுத்து எடுத்துக்கணுங்க. மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை வந்து நீள சைஸில் கட் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம இப்படி கையை கொண்டு பிசைஞ்சோம்னா நல்லா சின்னதாயிருங்க, பொடிசு பொடிசாக ஆயிரும். நல்லா இந்த மாதிரி கையை கொண்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உறுத்து எடுத்துக்கணும். உறுத்து எடுத்தீங்கன்னா இப்போ உறுத்து எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம சேர்க்கக்கூடிய பொருளெல்லாம் எடுத்துக்கலாம். இந்த பவுலுக்கு ஒரு பவுல் அவல் எடுத்துருக்காங்க. இது நல்லா கழுவி எடுத்துக்கலாம். 2-3 முட்டை கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அவலை வந்து நல்லா கழுவி எடுத்தாச்சுங்க. இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். கொஞ்சம் ஊறினா போகிறோம். நம்ம மிக்சியில் போட்டு குறை குறைன்னு தெரிச்சு எடுக்கணுங்க. அவல் நல்லா பொதிமிருச்சுங்க. நல்லா தண்ணி அப்புறம் ஏற்றுட்டு பாருங்கள். இப்போ வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். அப்புறமா வந்து 2 பச்சை மிளகா ஆட் பண்ணிடலாம் காரத்துக்கு. ஒரு துண்டு இஞ்சிங்க, தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சோம்புங்க ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் தனியாக விதை போடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் தனியாக விதை போட்டாங்கன்னா. இது வந்து குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கலாம். திரித்து எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி குறை குறைன்னு திரித்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அவளை சோம்புலாம் ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தழை ஆட் பண்ணிடலாங்க. மல்லித்தழை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்ல மணமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்தபடி வர மிளகாவும் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். இந்த கடலை மாவு சேர்க்குறனால நம்ம இஞ்சி பெருங்காயம்லாம் ஆட் பண்ணணுங்க. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கடலை மாவு ஆட் பண்ணிக்கணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அப்புறமா வெந்தயக்கீரை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் மாவை ஆட் பண்ணிடலாம்.
எல்லாம் மிக்ஸ் பண்ணது வரலையும் நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாதுங்க. லாஸ்ட்டில் காணலன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெங்காயம்லாம் போட்டிருக்கனால உப்பு போட்டிருக்கனால தண்ணி விட்டு வரும். அதனால் லாஸ்ட்டில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வச்சுருந்த பவுல் வந்து சின்னதாக இருந்துச்சு, மிக்ஸ் பண்ணதுக்கு கஷ்டமாக இருந்தது. அதனால் பெரிய பவுலில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது இந்த அளவுக்கு இருக்குங்க. லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு ஊற்றினா போதும். அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. ஒரு கால் டம்ளர் ஊற்றிக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குங்க. நம்ம தட்டுறதுக்கு வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குது. கால் டம்ளர் ஊற்றினா கரெக்டாக வந்துட்டு பாருங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி நம்மளுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் உருட்டிடணும். வெடிப்பு இல்லாமல் இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. உப்பு காணுமான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். சூப்பராட்டு உருட்டி எடுத்தாச்சுங்க. 11 உருண்டை வந்திருக்கு. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடும் போல் இருக்குது. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் கடாயில் வச்சாச்சு, போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்றா போட்டுக்கலாம். கடாயில் எத்தனை எண்ணெய் போட முடியுமோ அத்தனை எண்ணெய் போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி கலர் ரேஸு சேஞ்ச் ஆனோன்னா நம்ம பெரட்டி போட்டுக்கணும். இந்த சைடு கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் வடிகட்டிட்டு இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வைங்க. மிச்சம் இருக்க எண்ணெயும் நல்லா வடிஞ்சிருங்க.
நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு வெந்தயக்கீரை கட்லெட் ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த மாதிரி ஒரு டிஷ் பேப்பர் வச்சு டிஷ் பேப்பர் மேலே வைங்க. எண்ணெய் உள்புறம் வடிஞ்சிருங்க. எண்ணெய் புறம் உறிஞ்சி எடுத்துரும். சூப்பராகிட்டு எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. எம்மியான வெந்தயக்கீரை கட்லெட் ரெடிங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எம்மி எம்மி கட்லெட் பண்ணியாச்சுங்க. சூப்பரான கட்லெட் ரெடிங்க. சாஸ் வச்சுருக்கேன். அப்புறமா மல்லித்தழை சட்னி வச்சுருக்கேன். டீ போட்டிருக்கேங்க. வாங்க எல்லோரும் டீ கூட கட்லெட் சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வாங்க. உங்கள் வீட்டில் ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கட்லெட் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் மறக்காமல். கட்லெட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. பார்க்கையிலே எம்மியாக இருக்குது. சட்னியில் முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. மேலே வந்து நல்லா மொறு மொறுப்பாட்டு, உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க.